அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு சனி கிரகத்தால் ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு இருக்கா? உங்கள் குடும்பத்தில் விரைய செலவு நிறைய நடந்துட்டு இருக்கா? புதிய புதிய வாய்ப்புகள் வராமல் தடுமாறிட்டு இருக்கீங்களா? எந்தவித முன்னேற்றம் இல்லாமல் வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான தாந்திரிகத்தை செய்யக்கூடிய வீட்டில் நிச்சயமாக ஸ்ரீ அனுமனின் அருளால் எல்லா கெட்டதும் விலகி ஓடி உங்கள் குடும்பத்திற்கு வளமான எதிர்காலம் வரும். நம்பிக்கையோடு செய்தால். பெருசா பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, ரொம்ப எளிமையான சூட்சமம். என்ன சூட்சமம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு ரொம்ப அற்புதமான ஆண்டா பிறக்குது. உங்களுக்கு அந்த ஆண்டு பண வரவை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாகவும் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் மாறணும்னா ஒவ்வொரு மாசமும் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை உங்க வீட்டில் செய்யுங்க. இந்த ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை என்னைக்கு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி தரதுக்காகவும், ஒவ்வொரு நாளும் காலையில என்ன மந்திரத்தை சொல்லணும், வீட்டில் சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி தரத்துக்காகவும், ஒவ்வொரு நாளினுடைய ராசி பலனை உங்களுக்கு சொல்றதுக்காகவும் தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்க போறோம். பதிவு நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பணவசிய பயிற்சி 2025 அப்படிங்கிற இன்னொரு குழுவும் தொடங்க போறோம். அந்த குழுவில் ஒவ்வொரு மாசமும் 21 பணவசிய தாந்திரிகங்களை சொல்லித்தர போறேன். இந்த ஆடியோவில் நான் சொல்றேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் 21 தாந்திரிகங்கள் அந்த குழுவில் சொல்லித்தர போறேன். இந்த இரண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு உங்க குலதெய்வத்துடைய ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு 1000 மெசேஜ் பண்ணுங்க, வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. முழு விளக்கத்தை தரேன். ஜனவரி 1ஆம் தேதி இந்த குழு தொடங்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். 29/12/2024 மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்க குடும்ப உறுப்பினர்கள் தூங்குவதற்கு பயன்படுத்தும் தலையணைக்கு அடியில் ஒரு வெற்றிலை வையுங்கள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லா தலைக்கு, இதுக்கு தீட்டு ஈட்டு எதுவும் பார்க்க வேண்டாம், தலையணை கடையில ஒரு வெற்றிலை வச்சு படுத்து தூங்குங்க. மறுநாள் காலையில அந்த வெற்றிலைய உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருவர் குளிக்கிறதுக்கு முன்பாக எல்லா வெற்றிலையும் எடுத்து உங்க வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போய் தூரமா போட்டுட்டு அதன் பிறகு நீங்க குளிக்க போங்க. இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் இந்த தாந்திரிகம். இரவு தூங்குறதுக்கு முன்னால தலையணைக்கடியில வெற்றிலை வச்சு படுத்துட்டு மறுநாள் காலையில யாராச்சும் ஒருவர் எல்லா வெற்றிலையும் சேகரித்து வீட்டில இருந்து வெளியே தூக்கி போட்டுடணும். தூக்கி போட்டுட்டு குளிக்க போகணும். இவ்வளவுதான் விஷயம். உங்க குடும்பத்தில் கூடிய எல்லா தரித்திரம் வெளியே போயிடும், சனி தோஷம் வெளியே போயிடும். ரொம்ப எளிமையான சூட்சமம். இதை செய்ய முடியாதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. அவ்வளோ அருமையான சூட்சமம். செய்து பயன்பெறுங்கள். இது போன்று உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்பு சொந்தங்களே, நமது Anandha oli Foundation ஒவ்வொரு நாளும் உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த உணவு தானம் செய்வதற்குண்டான பணத்தை ஈட்டுவதற்காக நாம் Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் தயாரித்து தரக்கூடிய பொருட்களுடைய விவரங்கள் கொடுத்துருக்கேன். இந்த பொருட்களில் எதை நீங்கள் வாங்கினாலும் அதன் மூலம் கிடைக்கும் சிறிய தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்க வீட்டில் மிகப்பெரிய அஷ்டலட்சுமி யோகத்தையும் ஏற்படுத்தும். விவரம் தேவையான வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.